இதை கேட்டவுடன் அல ஆரம்பிக்கிறார்கள் அந்த வாலிபனை அழைத்துக் கொண்டவருடைய யமானத்திலே சென்று அவரை விலை பேசி அந்த காசை கொடுத்து அவரை விடுதலை செய்கிறார்கள் கண்ணியவுகளே இந்த ஒரு அச்சம் இந்த பாவத்தை குறித்து நாளை மறுமையில் அல்லாஹ் என்னிடத்திலே விசாரித்தால் நான் என்ன செய்வேன் என்று ஒரு பயம் உள்ளத்திலே தொட்டி கொண்டால் போதும் தௌபாவுடைய பாதையில் அவன் நடக்க ஆரம்பிப்பான் எப்போது இந்த பயம் இல்லையோ எப்போது இந்த உணர்வு இல்லையோ அவனுடைய உள்ளம் செத்து மடிந்து விட்டது அவன் அல்லாஹிடத்திலே உள்ளத்தை கேட்கட்டும் அவனுக்கு உள்ளம் இல்லை பாதுகாப்பான யாரை இந்த பயம் ஆட்டியது தெரியுமா எப்படிப்பட்ட நபித்தோழர்களை இந்த பயம் சுற்றி வளைத்தது தெரியுமா நம்ம எல்லாம் கேள்விப்பட்ட நபித்தோழர் தான் அழிவ செல்லமுடைய சபையில் பெரிய பெரிய சகாபாக்கள் இருக்கிறார்கள்

தன்னை பணிந்தவராக மிக தாழ்வோடு அல்லாஹுடைய தூதர் முன்னால் வந்து நிற்கிறார்கள் அல்லாஹ் நாம் எல்லாம் கேட்ட செய்திகள் இவை எல்லாம் ஈமானை புதுப்பிப்பதற்காக மீண்டும் கேட்பதில் எந்த தவறும் இல்லை தஹிர் சுத்தப்படுத்துங்கள் அல்லாஹுடைய ரசூலே கேட்டார்கள் தோழரே என்ன செய்து வந்தீர் நீ உன்னை சுத்தப்படுத்துவதற்கு யார் அசுல் நான் விபச்சாரம் செய்தேன் யாருக்கு முன்னால் சொல்கிறார் சஹாபாக்களுக்கு முன்னால் சொல்கிறார் அங்கே இருந்த மக்களுக்கு முன்னால் சொல்கிறார் அவருடைய உள்ளத்தில் அங்கே இருக்கக்கூடியவர்கள் மீது பயம் இல்லை பயம் இருந்தால் இப்படி அவர் பேசி இருக்க மாட்டார் அவர் பயந்தது அங்கே அல்லாஹு தவிர வேறு யாரையும் கிடையாது கொஞ்சம் அந்த திரும்பி பார்த்தார்கள் கண்ணியமான நபர் இவருக்கு பைத்தியம் அல்ல மது அருந்திருக்கிறாரா கொஞ்சம் பக்கத்தில் சென்று பார்த்து வாருங்கள் சஹாபாக்கள் பக்கத்தில் சென்று அவருடைய

அல்லாஹுடத்திலே அல்லா உன் பாவத்தை மன்னிப்பார் இந்த குற்றத்திற்கு தண்டனை அவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார்கள் அவருக்கு ஹத்தை நிறைவேற்றுமாறு சஹாபாக்களுக்கு கட்டளை இடுகிறார்கள் அந்த பாசம் அந்த நேசம் யாரும் நிரூபிக்கவில்லை அந்த குற்றத்தை சாட்சிகள் யாரும் இல்லை தண்டனையை கொடுப்பதற்கு அவரே சாட்சி அவகாசம் கொடுக்கிறார்கள் யாரும் உன் குற்றத்தை சாட்சியாக வந்து முன்னால் நிற்கவில்லை ஆனால் அவர் சென்றிருக்கலாம் அவர் தௌபா செய்திருந்தால் குரானுடைய வசனம் சொல்லுகிறது அல்லாஹ் அவரை மன்னித்திருப்பாள் ஆனால் அவருடைய உள்ளத்தில் இருந்த பயம் இந்த உலகத்தில் நான் தப்பிக்கலாம் நாளை வறுமை என்ற ஒரு நாள் வந்தால் என்னை கை நீட்டி அல்லாஹ் விசாரித்தால் அந்த நேரத்தில் நான் என்ன செய்வேன் என்று ஒரு பயம் அவருடைய உள்ளத்தை நடுங்க வைத்தது கண்ணியத்து கூறியவர்களே தண்டனையை கொடுக்க சொல்கிறார்கள் சஹாபாக்கள் கல்களை எறிகிறார்கள் அவருக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது தாங்க முடியாமல் மாய் ஓடுகிறார் அவரை பிடித்து வருகிறார்கள் நமத்தோழர்கள் தண்டனையை கொடுப்பதற்காக அசுல்லாஹ் சொன்னார்கள் அவரை அவரை நீங்கள் விட்டிருக்கலாமே அவர் சென்று தௌபா செய்திருந்தால் அல்லாஹ் மன்னித்து இருப்பானே அவருடைய ஆடை கொஞ்சம் விலகுகிறது அந்த தண்டனையை கொடுக்கும் பொழுது அசுலல்லாஹ் செல்லல்லாஹு அழகியவர் செல்ல சொன்னார்கள் அவரை நீங்கள் மறைத்திருக்கலாமே ம தண்டனை கொடுக்கப்பட்டு அவருடைய ஜனாஜா கொண்டு வரப்படுகிறது

அந்த மாமிசத்தை சாப்பிடுங்கள் என்று எப்படி சாப்பிடுவது உங்கள் சகோதரனின் மாமிசத்தை நீங்கள் சாப்பிட்டதை விட இது மேலான ஒரு உபச்சாரம் செய்யப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டவருடைய கண்ணியம் கூட பாலாக கூடாது அது பாலாகாமல் ஒரு நபி அந்த கண்ணியத்தை பாதுகாக்கிறார்கள் என்றால் இந்த சமூகத்துடைய இளமை எங்கே முக்மின்களின் கண்ணியம் பாதுகாக்கப்படுகிறது எங்கே முக்மிங்களின் கண்ணியத்தை பிற மக்மிங்கள் பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை இந்த உலகத்திலே இருக்கிறது அழகுவ செல்லும் எதனுடைய கண்ணியத்தை எல்லாம் பாதுகாத்து இருக்கிறார்கள் தெரியுமா உடன்படிக்கைக்கு ரசூல்லாஹு அழகிய செல்லும் தன்னுடைய வாகனத்தில் பயணித்து வருகிறார்கள் சூருல்லாவுடைய வாகனத்தின் பேர் என்ன பேர் என்ன சூருல்லாவுடைய ஒட்டகத்துடைய பேர் என்ன கஸ்வாதீபியா உடைய இடம் வரும்பொழுது அந்த கஸ்வா கொஞ்சம் திமிரு கொள்கிறது கொஞ்சம் அடம்பிடிக்கிறது சஹாபாக்கள் சொன்னார்கள் கஸ்வா திமிரு கொள்கிறது கஸ்வா திமிரு கொள்கிறது முரண்படிக்கிறது

இந்த நிகழ்வுக்கு பிறகு ராமிதியா என்ற குளத்துடைய ஒரு பெண் மனித நோக்கி ஓடி வருகிறார்கள் என்னையும் சுத்தப்படுத்துங்கள் திரும்பிக் கொள்கிறார்கள் யார் என்னையும் சுத்தப்படுத்துங்கள் திரும்பிக் கொள்கிறார்கள் யார் அசூல்லா சுத்தப்படுத்தி ஆக வேண்டும் விரட்டியதை போன்று என்னையும் விரட்டிவிடாதீர்கள் ஒரு பெண் பித்தோழர்களுக்கு மத்தியில் வந்து இப்படிப்பட்ட ஒரு குற்றத்தையும் ஒப்புக்கொள்கிறார்கள் என்றால் அவருடைய உள்ளத்தில் இருந்த ஈமானை எல்லாம் எப்படி ஈமனைப்பது கேட்டார்கள் பெண்ணே இதற்கு இதற்கு சாட்சி யார் இந்த பெண் சொன்னார்கள் யாரோ என்னுடைய கற்பம் இதுதான் அதனுடைய சாட்சி சொன்னார்கள் நீ சென்று இந்த குழந்தையை அவகாசம் அந்த பெண் அல்லாஹிடத்திலே திரும்பி செய்திருப்பார்கள் அல்லாஹ் மன்னித்து பின்னால் சொல்கிறார்கள் ஆனால் பத்து மாதத்திற்கு பிறகு எந்த கண்காணிப்போடும் அனுப்பப்படாத அந்த பெண் மீண்டும் திரும்பி வருகிறார்கள் உணவு கொடுப்பது நீ சென்று இந்த குழந்தைக்கு உணவை கொடுத்து பால் கொடி மரக்கடிக்கப்பட்டதற்கு பிறகு வா பால் கொடி மரக்கடிப்பு எத்தனை ஆண்டுகள் இஸ்லாமில் இரண்டு ஆண்டுகள் நேற்று செய்த பாவம் என்ன என்று கூட என்று எனக்கு ஞாபகம் இல்லை இந்த வாரத்தில் என்ன பாவம் செய்தேன் அல்லாவிற்கு மாற்றமாக என்று கூட என்னுடைய உள்ளத்தில் நினைவில்லை அவரின் புத்தகத்தில் பதியப்பட்டு இன்னும் மன்னிக்கப்படாமல் இருக்கிறது பாதுகாப்பான இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு மீண்டும் அந்த குழந்தையை கையில் சுமந்து கையில் ரொட்டியை எடுத்தவர்களாக அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்து யார் அசுலல்லா இந்த குழந்தை உணவை சாப்பிடுகிறது எனக்கு தண்டனையை கொடுங்கள் அசுல்லா சொன்னார்கள் அந்த சகாபி அழைத்து இந்த குழந்தையை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுப்பதற்காக நிறுத்தப்படுகிறார்கள் சஹாபாக்கள் அந்த பெண்ணை தண்டனையை கொடுப்பதற்காக கல்லால் எறிகிறார்கள்

ம் செய்த பெண்ணுக்கு நீங்கள் தொழுகை உமரே உனக்கு தெரியுமா இந்த பெண் செய்த தௌபாவை மதினாவில் வாழக்கூடிய எழுபது பேருக்கு பங்கு வைத்தாலும் விசாலமாகும் இப்படிப்பட்ட பெண்ணை பார்த்தா இப்படி சொல்கிறாய் எங்கே ஒரு எங்குடைய கண்ணியம் பாக்கப்படுமோ அங்கே ரசூருல்லா சினம் கொள்வார்கள் அந்த முக்மீனுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதற்காக அவர்கள் விபச்சார குற்றம் செய்திருந்தாலும் அவளும் தான் அவனுடைய கண்ணியமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று முகமது விரும்பினார்கள் அவர்களை பின்பற்றக்கூடிய நாம் இன்னும் விரும்பவில்லை எப்படி எல்லா பாதுகாப்பானாக கண்ணியற்றுக்குரியவர்கள்